Welcome to Nalvelai YouTube channel. வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம பார்க்கக்கூடிய மூலிகைநந்தியாவட்டம். இந்த செடியை பொதுவாக எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட பார்த்துருப்பீங்க. இந்த செடியில் இருக்கக்கூடிய மூலிகை குணங்கள், அது தீர்க்கக்கூடிய நோய்களை பற்றி இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்ப்போம். இது வந்து ஒரு பெரும் செடி வகுப்பை சேர்ந்தது. பூக்கள் வந்து வெண்மையாக ஒற்றை அல்லது இரட்டையாக இருக்கும். ஆனால் இதில் ஒற்றடுக்கு பூவே விசேஷமானது. இந்த செடியில் வந்து நம்ம இலையை கிள்ளணும் அப்படின்னா பால் வரும். இந்த செடியில் நமக்கு மருத்துவத்துக்கு யூஸ் ஆகக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா இந்த செடியோடலேருந்து வர பால், பூ, வேர் இதெல்லாம் நம்ம மருத்துவத்துக்கு யூஸ் ஆகும். இது வந்து ஒரு புழுக்கொல்லி, கிருமி நாசினி அப்படியா செயல்படுது. சர்ம நோய்களை தீர்க்கறதுக்கும் செயல்படுது. இதனால் குணமாகக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேத்திர காசம், அதாவது கண்ணில் வந்து கண் எரிச்சல், கண் புகைச்சல், கண் படலம் இதெல்லாம் வந்து தீர்க்கக்கூடியதாக இருக்குது. அதுபோக மண்டை குத்தல், கரும்பாவையில் இருக்கக்கூடிய தோஷங்களை போக்கக்கூடியதாக இருக்குது. அதாவது காசம், படலம், கரும்பாவை, தோடமென பேசுவிழி நோய்கள் தம்மை பேர்ப்பதன்றி ஓசை தரு தந்தி போலே எரித்து சாறு மண்டை நோயகற்றும் நந்தியாவட்ட பூ அப்படின்னு ஒரு பாடல். இந்த செடியில் உள்ள பால் அது வந்து நமக்கு எப்படி பயனாகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த செடியிலேருந்து வரக்கூடிய பாலை வந்து எண்ணெயில் கலந்து அதை நெற்றியில் தேய்ச்சோம் அப்படின்னா கண் வேதனை நீங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வெட்டு காயங்கள் மேலே இந்த பாலை பூசினோம் அப்படின்னா அது சீழ் பிடிக்காமல் எளிதில் ஆறும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த நந்தியாவட்டையோட இலை, பூ இவைகள் என்ன வகையில் நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா, இந்த இலையோட சாறு கண் ரோகங்களை தீர்க்கறதுக்கு உதவுது. இந்த பூவோட சாறை தனியாகவோ அல்லது எண்ணெயில் கலந்தோ கண்ணில் விட்டால் கண் எரிச்சல் நீங்கும். சில சரும நோய்களுக்கும் இதை நம்ம பயன்படுத்தலாம். வாயில் இட்டு மெல்லுவ மென்று வந்தோம் அப்படின்னா பல்வலி நீங்கும். வேரை சிறிது நீர் விட்டு அரைத்து உள்ளுக்கு கொடுத்தால் கிருமிகள், நமது வயிற்றில் உள்ள கிருமிகள் சாகும். ஆக இந்த நந்தியாவட்ட மரத்தோ செடியோட பல பயன்களை இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே இது போல் மேலும் பயன் தரக்கூடிய மூலிகைகளை பற்றி வரும் வாரங்களில் பார்ப்போம்.
மேலும் பல மூலிகைகளுடைய மருத்துவ குணங்களை வரும் வாரங்களில் பார்ப்போம். நன்றி.